சேலம் மாவட்டம் சீலநாயக்கன்பட்டியில் இந்த அம்மா அந்த பக்கம் போயிட்டு இருந்தாங்களா உட்காந்துருந்தாங்களா தெரில. பாவம் யாருன்னே தெரியாது. என்னுடைய நண்பர் இருக்கார் சீலநாயக்கன்பட்டியில். இந்த அம்மாவை கூட்டிகிட்டு போய் பாவம் சாப்பாடு கொடுத்துருக்காங்க, நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த அம்மா அழுதுகிட்டே சாப்பிட மாட்டேங்குதான். இந்த பாட்டியம்மா யார் என்னன்னு தெரில. இதுக்கு சொந்தக்காரங்க யாராவது இருந்தால் இந்த வீடியோவை பார்த்து, சீ சீலநாயக்கன்பட்டி பைபாஸில் இருக்குது, சேலம் மாவட்டம் சீலநாயக்கன்பட்டியில் இருக்குது. பாவம் அழுதுகிட்டே இருக்காங்க. யார் என்னன்னு தெரியல. தயவு செஞ்சு இது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணால் தான் இதில் யாருக்கு சொந்தமானவங்க என்னன்னு தெரிய வரும். பாவம் இந்த வயசான காலத்தில் எப்படி இந்த பக்கம் வந்தாங்க, எந்த ஊர் என்னன்னு தெரில. இவங்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு உதவி இவங்களுடைய சொந்த பந்தத்துக்கு கொண்டு போய் சேர்த்துறது தான். உண்மையிலேயே இவங்க தவறி போய் வந்திருந்தால் அங்கே நம்ம அவங்கள சேர்த்திடலாம். இல்லை வேணும்னு ஏதாவது விட்டுட்டு போனாங்களா என்னென்னு தெரில. இது முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள்.